Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அருமையான சுவையில் ஒரு பால் சாதம் செஞ்சுருக்கேங்க. அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணியிருக்கேன். இதுக்கும் அதுக்கும் சாப்பிட சாப்பிட டேஸ்ட்டு எங்கேயோ போகுதுங்க. அந்த அளவு டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பிரியாணி டைப்லேயே செஞ்சுருக்கேன். Bangalore To Salem Food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. சாப்பிட சாப்பிட திகட்டாத இந்த சாதத்தை எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இது பார்ட்டிஸ், கல்யாண விருந்து அந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் இது பொருந்துங்க. வார வாரமே செய்யலாம். சிக்கன் மட்டன் வறுவலுக்கு இது ஏற்ற ஒரு சாதம். இதுக்கு தேவையான பொருட்கள் இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, வெங்காயம், தக்காளி பழங்க. முதல்ல நான் இஞ்சியும் பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு அரைச்சிக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டு, 3/4 கிலோ அரிசிக்குங்க. 10 பல் பூண்டு, ஒரு பீஸ் அளவு இஞ்சி போட்டாச்சு. எல்லாம் போட்டு கொர கொரப்பாக நம்ம அரைச்சிக்கணும். நைஸாக கூட அரைச்சிக்கலாங்க. நான் அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுட்டேன். இப்போ குக்கர் எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிட்டு நெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிருக்கேங்க. நெய்யும் பாலும் சேர்ந்தா இந்த சாதம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் நெய் உங்களுக்கு தேவையான இன்னும் கூட ஊற்றிக்கிங்க. ஒரு 3 ஸ்பூன் அளவு நெய் ஊற்றி பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய், அன்னாசி மொக்கு, மராட்டி மொக்கு, பிரிஞ்சி இலை இத்தனையும் இதில் சேர்த்து வதக்கணுங்க. உங்களுக்கு ஜாதி பத்திரி தேவை இருந்தால் கூட அது போட்டுக்குங்க, நல்லா தான் இருக்கும். நான் அது போடலை. இன்னும் எவ்வளவு பிரியாணிக்கு என்னென்ன போடணுமோ அதெல்லாமே போடலாம். இப்போ நான் இஞ்சி பூண்டு விழுதை இதில் சேர்த்து நல்லா வதக்கிட்டுருக்கேன். நல்லா வதக்கின பிறகு நாம் ஒரு பச்சை மிளகா பேஸ்ட்டு இதில் சேர்த்துணுங்க. முதல்ல நம்ம வெங்காயம் சேர்த்துட்டு அது நெக்ஸ்ட்டு சேர்த்துலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நம்ம பிரியாணி எப்படி செய்கிறோமோ அதே போல் தாங்க இதுவும் செய்யணும். நல்லா வதங்கிட்டு இருக்கும்போதே நான் பச்சை மிளகாவும் கொத்தமல்லி தழை, புதினா தழையும் நான் அரைச்சிக்கிறேன். கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். இது காரத்துக்கு இது மட்டும்தாங்க. நான் ஒரு 7-8 பச்சை மிளகா கொஞ்சம் காரமாக தான் இருக்குங்க, அதுதான் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அரைச்ச விழுது இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பிறகு நான் ஒரு கிளாஸ் அளவு, ஒரு 200 மில்லி அளவு நான் பால் ஊற்றிட்டேங்க. அப்புறம் நான் 4 கிளாஸ் அளவு, மொத்தம் எல்லாம் சேர்த்து 4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன்.
என்றைக்குமே அரிசி போட்டு மறக்காமல் கலந்து விட்டுருங்க, அடி பிடிச்சிரும். உங்கள் அரிசி எப்படி வேகுதோ அந்த டைப்பில் நீங்கள் சாப்பாட்டு சாதத்தில் கூட செஞ்சுக்கலாங்க, நல்லாயிருக்கும். கடைசியில் தான் தக்காளி பழம் போடணுங்க. தக்காளி பழத்தை வதக்கவே கூடாது, ஏன்னா அது வந்து கலர் கொடுக்கும். அதனால் இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சாதம். இந்த உருளைக்கிழங்கு வறுவலுக்கும் இந்த சாதத்துக்கும் அடிச்சுக்கவே ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு கொடுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த பால் பிரியாணி, அதாவது பால் பிரியாணின்னே சொல்லலாம், அவ்வளோ நல்லா இருக்குது. Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. கமெண்ட் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங்.